பொற்சீந்தில் இதுக்கு பேர். இந்த கொடியை இப்போ தலையை பொறிச்சு சர்க்கரை இருக்குதுல்ல, அவங்க அரைச்சி அதுதாக்கா சர்க்கரைக்கு இந்த தலையை நல்லா பொடி நிழல்லே காய வச்சு பொடியை அரைச்சி அந்த முப்புடின்னு சொல்லுவாங்க, மூணு விரல் இப்படி எடுப்போம்ல, அதுக்கு பேர் அது முப்புடி. அதை வந்து ஒவ்வொரு காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே இப்படி ஒரு ஒரு பிடிச்சி இப்படி அப்படி மூணு விரல் இப்படி இப்படி அள்ளி அப்படி வாயில் போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டா சர்க்கரை ஒரு வாரத்தில் குறைச்சி போயிருங்க. இதுக்கு பேர் பொற்சீந்தில். சீந்தில் கொடிங்கிறது வேற, இது பொற்சீந்தில் கொடி. காய் காய்ச்சரிக்கையில் அழகாக இருக்கும் பொற்சீந்தில். சீந்தில் கொடி வேற, பொற்சீந்தில் வேற. மக்களை பாருங்க, பொற்சீந்தில்.